வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க இது. இதில் வந்து ரெண்டு வீடு இருக்குது. ரைட் சைடில் கேட் வைக்காமல் இருக்குது பாருங்கள், தானுங்க. இதுக்கு கேட்டும் கூட வச்சு கொடுத்துருவாங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. நல்லா காம்பேக்டாகவும் அழகாகவும் கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படியெல்லாம் இருக்குன்னு. இது வந்து போரோடு வந்துடுங்க. போருங்க, அவுட்ரு பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கு படி அப்படின்னு சகல வசதிகளோடைங்க. இந்த கம்மியான இடத்துலையும் கூட வந்துங்க இவ்வளவுக்கு ப்ரோக்ராம் பண்ணி கட்ட முடியுமான்னு அந்தளவுக்கு பக்காவாக பண்ணி கட்டிக்கிறாங்க. இது வந்து மெயின் டோருங்க. டூ வீலர் நிறுத்துகிற அளவுக்கு பார்க்கிங் ஏரியாங்க. இது வந்து ஹாலுங்க. இது வித் ஃபால் சீலிங்கோடு வந்துடுதுங்க. இது மொத்தம் வந்து ஒரு சென்ட் land இல்லைங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. ஹாலு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் இருக்குதுங்க ஹாலு. இது வந்து கிச்சனுங்க. கிச்சனு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பத்துங்கிற அளவில் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. நல்லா பக்காவாக ப்ரோக்ராம் பண்ணி கட்டிக்கிறாங்க. டைல்ஸுங்க எல் டைப்பில் வந்துங்க, கிரானைட் போட்டுங்க, செல்ஃபு, வென்டிலேஷனுக்கு ஜன்னலுங்க அப்படின்ட்டுங்க எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே வந்து பிராண்டட் ஒயர்ஸுங்க, பிராண்டடு பெயிண்டிங்காகவே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்துங்க பெட்ரூமுங்க. இது இது வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு மர டோர் வச்சுங்க, யூபிவிசி விண்டோஸ் போட்டுங்க, எல்லா லைட் ஃபிட்டிங்கு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. எல்லா வசதிகளோட இவ்வளவு கம்மி விலையில் கொடுத்துருக்குறாங்க. இது ஃபால் சீலிங் நல்லா அழகாக இருக்குதுங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. பாத்ரூம் வந்துங்க அவுட்டரில் இருக்குதுங்க. இது இண்டியன் டைப்லிங்க, நாலுக்கு நாலுங்கிற அளவில் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைச்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு நெறிப்பறிச்சலுங்க. நெறிப்பறிச்சல் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு வந்து நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.